பேசுங்கண்ணா, பேசுங்கண்ணா. அண்ணா, இப்போ பேசுங்கண்ணா, இப்போ பேசுங்கண்ணா. எவ்வளோ இப்போ என்ன இப்போ நீங்கள் அந்த மூட்டை இப்போ மொத்தமாகவே இறக்குவீங்களா, இறக்க மாட்டீங்களா?
அதை இறக்குவோம், இதை நிமிடம் இறக்க மாட்டோம்.
அண்ணா, உன் ஓனர்கிட்ட பேசிட்டாங்கண்ணா.
அவன் சொல்றது எங்களுக்கு சொல்றது நாங்கள் சொல்றது இறக்குவோம்.
ஓனர்கிட்ட பேசியாச்சு. இறக்க போகிறீங்களா இல்லையா? இல்லை, நாங்கள் என்னமோ வந்து உங்ககிட்ட என்ன என்ன நினச்சிட்டு பேசிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நீ சமாளிக்க எங்க சொன்னாலும் எங்கள் முதல்ல சொன்னாலும் இறக்குவோம்.
ஆ
நாங்கள் நீங்கள் சொல்ல நாங்கள் கேட்க முடியாதுங்க, கேட்க முடியாதுங்க.
அண்ணா, நீங்கள் நாங்கள் சொன்னதை நீங்கள் கேட்க வேணாண்ணா.
நாங்கள் புதுசாக ஜீனியாக இருக்கலாம். இருங்க, சொல்லிட்டு எங்கள் முதல்ல இருங்க, பேசிட்டு இருங்க, சொல்லட்டேன், பேசிட்டு இருக்கா சொல்லட்டேன் இருங்க. சொன்னாங்க இறக்குறாங்க.
ஆ, ஏண்ணா இந்த மாதிரி சண்டை போட்டு நிற்கிறீங்க என்கிட்ட நீங்கள்?
ஏங்க பேசுறீங்க? சண்டை போடல, என் செய்தி அப்படிதான் சண்டையெல்லாம் போய் நீ சமாளிக்காத.
ஆ, நான் ஒன்றும் சமாளிக்கலாம் இல்லைண்ணா, நான் ஒன்றும் சமாளிக்கலாம் இல்லை.
இப்போ நீங்கள் காசு கொடுத்து வாங்குவீங்களா?
ஆ அண்ணா, அதெல்லாம் பேசக்கூடாதுண்ணா.
அது பதில் சொல்லுங்க முதல். நீங்கள் வாங்குங்களா? அதை அது மாதிரி பேசக்கூடாது. அது மாதிரி தான் அதை பேசக்கூடாது.
1000 மூட்டை வருதுனாக்கா அதில் ஒரு மூட்டை 2 மூட்டை கீச்சின்னு தான் வரும்.
இங்கே வாங்காமலன்னா வாடகை நம்ம பொறுப்பு.
அதுக்காக நான் என்ன பண்ண முடியும்? ஆ, வாடகை வாங்கினாக்கா அங்கேருந்து ஏற்றின்னு வரதான் என் வேலை. அவன் ஏற்றி வரதான் ஏற்றி வந்து உங்கள்கிட்ட கொடுப்பேன் நான். அதான் அவன் ஏற்றி வரதான் கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுக்க முடியும். நீங்கள் வந்து தான் ஏற்றின்னு வரணும் அதுக்கு.
நீ சமாளிக்காத உங்களை வாடகை நாங்கள் பார்த்துக்கோங்க.
நான் ஒன்றும் சமாளிக்கலாம் இல்லை. நான் ஏன் சமாளிக்க போகிறேன்? நான் பேசலைண்ணா. அப்புறம் அண்ணன் பேசினே இருக்காரு, அப்புறம் அதை கேட்க மாட்டீங்களாண்ணா?
சாக்கு கிழிச்சதுக்கு 50 ரூபா புடிச்சுக்குவாராம்.
அண்ணா, நீங்கள் பிடிங்க, எதை வேணாலும் செய்யுங்க, இறக்குங்க ஃபஸ்ட்டு.
நான் சொல்றேன் கேளுங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
சரிங்கண்ணா, என்கிட்ட சொல்லிட்டாங்க, சொல்லிட்டாங்கண்ணா.
சொன்னாதான் நான் சொல்ல முடியும். எங்க ஊர்ல என்ன தெரியுமா சொன்னாரு? சாக்குக்கு 50 ரூபா புடிச்சுக்கணுமா, எத்தனை கிலோ குறையுதோ அத்தனை கிலோக்கு வாடகை பிடிச்சிட்டு கொடுக்கணும், இறக்கி போட சொல்ல, கடை கொண்டு வர சொல்றாங்க மூட்டையை.
ஆ, அவ்வளோதான், இறக்குங்க. அதுதான் என்கிட்ட சொல்லிட்டாங்க.
அவ்வளோதான் சொல்லியாச்சு, வேலை முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான், இறக்குங்க.
இருக்கும் சொல்லியிருக்காங்க. வாடகை
ஒரு மூட்டை ஓட்டை மூட்டை இல்லாமல் வரணும். ஓ, அப்படியே மூட்டை ஃபுல்லாக நல்ல மூட்டையாக வரணும். எல்லாத்தையும் நாங்களே டிரைவரே பார்த்து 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 நாங்கள் ஏற்றிட்டு வரோம் அங்கேருந்து.
சமாளிச்சு வந்தேன்.
ஆ, அதான் நாங்கள் என்ன வண்டி ஓட்டுறதுக்கு வந்துடுமா, இல்லை உங்களுக்கு நாங்கள் சாம்பிள் பார்த்து லோடு பார்த்து ஏற்றுறதுக்கு வந்துருக்கோமா?
கேட்கணும், நான் ஏன் செஞ்சு நீ தேவையில்லாம பேசாதீங்க.
அதான்
வந்து போகிறேன் அந்த வந்துட்டே இருக்கலாம். இங்கே பாரு, நீ என்ன அதிசயமாக லோடே செஞ்சுக்க.
அண்ணா, நான் ஒன்றும் ஐசிமா லோடு ஏற்றின்னு வந்தேன் நான் சொல்லண்ணா.
இங்கே பாரு,
ஐசிமா நான் லோடு ஏற்றினு சொல்லல.
பாரு.